வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலின் இன்றைய எபிசோடில் விஜயா மனோஜை போட்டு அடிக்க ரோஹிணி தடுத்து நிறுத்தி போதும் ஆண்டி விட்டுடுங்க, அவர் ஒன்றும் யாரையும் ஏமாத்தலையே என்று பேசி மனோஜை ரூமுக்குள் அழைத்து சென்று எதுக்கு இப்படி பண்ணின என்று கேட்க உங்ககிட்ட சொல்ல பயமா இருந்தது என்று சொல்கிறார். ஆண்டி இவ்வளவு கோபப்பட்டாங்க என்று சொல்ல அம்மாவுக்கு ஏற்கனவே உண்மை தெரியும், நகையை வித்தது நான் தான் என்று இன்னொரு உண்மையையும் உடைக்க ரோஹிணி பேரதிர்ச்சி அளிக்கிறார். அதன் பிறகு ரோஹிணி மனோஜை அடித்து திட்டிவிட்டு இந்த விஷயம் வெளியே தெரியாமல் பார்த்துக்கணும் என்று முடிவெடுக்க மறுபக்கம் ரவி சுருதிக்கு மனோஜ் மீது சந்தேகம் வருகின்றது. மீனா உங்க அண்ணன் நகையை எடுக்கல போல, அத்தையின் நகையை கொடுக்கல, அதனாலதான் அவரை போட்டு அந்த அடி அடிச்சாங்க என்று சொல்ல முத்து அவனை காப்பாத்தத்தான் அடிச்சாங்க என்று தனது சந்தேகத்தை சொல்கிறார். முத்து சந்தோஷை பார்த்து பேச முடிவெடுத்து மறுநாள் பார்க்கிற்கு வந்து பேச்சு கொடுத்து கடன் கேட்பது போல கேட்டு மனோஜுக்கு கடன் கொடுத்தது பற்றி விசாரிக்க நான் யாருக்கும் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல கடன் கொடுக்க மாட்டேன், உன் அண்ணனுக்கு 30,000க்கு மேல கொடுக்கவே மாட்டேன் என்று உண்மையை உணர மனோஜ் பொய் சொன்னது அம்பலம் ஆகின்றது. பிறகு முத்து மீனாவிடம் விஷயத்தை சொன்னதும் மீனா அப்புறம் எப்படி பணம் வந்தது என்று யோசிக்க நகையை விற்றுத்தான் வந்திருக்கு என்பதை உறுதி செய்கிறார். உடனே மீனா ஒரு சாமியார் இருக்காரு, அவரை போய் பார்த்தா மை போட்டு பார்த்து சொல்லிடுவாரு என்று சொல்ல முத்து அதெல்லாம் வேண்டாம் என்று யோசித்து ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி மஞ்சள் தடவி தனது நெற்றியில் திருநீறை பூசிக்கொண்டு கெட்டப்பை மாற்றிக்கொண்டு வீட்டுக்கு கிளம்புகிறார். அடுத்ததாக அண்ணாமலை வீட்டில் நடந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்பட ரவி மற்றும் சுருதி அவருக்கு ஆறுதல் சொல்கின்றனர். இத்துடன் இன்றைய சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.